கல்வி, செல்வம், வீரத்திற்கான தெய்வங்கள் மூன்றும் ஒரே இடத்தில் அருள்பாலிக்கும் தாழம்பூர் ஸ்ரீ த்ரிசக்தி அம்மன் ஆலயம் மாசி மாத பிரம்மோற்சவ பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை அடுத்த தாழம்பூரில் அமைந்துள்ள கல்வி, செல்வம், வீரம் இவை மூன்றுக்கும் தெய்வங்களாகிய சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி ஆகிய மூன்று தெய்வங்களும் ஒரே இடத்தில் காட்சி தந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ த்ரிசக்தி அம்மன் ஆலயத்தின் மாசி பிரம்மோற்சவ பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஆலய அறங்காவலர் கிருஷ்ணன்குட்டி ஏற்பாட்டில் நடைபெற்று வரும் இவ்விழாவின் முதல் நாளான இன்று ஆலயத்தின் நுழைவாயிலில் அமைந்துள்ள தங்க கொடிமரத்திற்கு மஞ்சள், பால், தயிர், சந்தனம், பன்னீரால் அபிஷேகம் செய்யப்பட்டு கற்பூர தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. பத்து நாட்கள் நடைபெறும் விழாவில் தினமும் அம்மன்களுக்கு காலை மாலை சிறப்பு அலங்கார அபிஷேக தீபாராதனைகள் நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான திரு தேரோட்டம் வரும் பதினோராம் தேதி காலை எட்டு மணிக்கு நடைபெற உள்ளது. விழாவில் உள்ளூர் மட்டுமல்லாது வெளியூர்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்வார்கள் என ஆலயம் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. பத்து நாட்கள் நடைபெறும் விழாவில் மூன்று வேளையும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும்.
மா அமிர்தாதே அந்த பைரவர் ஸ்கூல் தான் லைட்டா.
உபயபவித்ரம் நமः.
புஷ்பாட்சதைः சஹ பத்ன்யா சஹ.
ஓம் பிரம்மஜானம் பிரதம் புரஸ்தாதృశి வச வேதः வஹ சமுத்ர்யாமஸ்ய வட்டா சதஸ்யதோனி வசதश्चिல்வः விஷ்ணுர்ச்சக்ரமே ஸ்வேதா நிதधे பதௌ சமூಢமஸ்ய பாபம் ஸ்ரே
ஓம் சக்தி கையில சுத்தி. ஆ என்னப்பா மாலை போட்டுடலாம். தோ சுத்தி முடிச்ச உடனே புடவை. ஆ பிள்ளையாருக்கு எல்லாருக்கும் பொட்டு போடுங்க. பொட்டு ஒவ்வொரு பொட்டு போடுங்க, நாலு பக்கமும் பொட்டு போடுங்க, நாலு பக்கமும். ரட்சாபந்தனம் ஆகுதுப்பா, கொடிமர ரட்சாபந்தனம் மேல பண்ற மாதிரி.
महान्तः अनुगृह्णन्तु।
ஓம் சர்வஸ்யாப்தி சர்வஸ்ய வித்யை சர்வமேவ தேனா.
विनश्यन्तु प्रदक्षिण पदे पदे। ஓம் நீராஜனம் தர்சயாமி, ரக்ஷாம் தாரயாமி.
ஓம் சக்தி. தனந்தரும் கல்வி தரும் என்றும் மனந்தளரா தைரியம் தரும் உலகிலெங்குமில்லா முப்பெரும் தேவியர் அமர்ந்திட்ட தாழம்பூர் திரிசக்தியே துணை. குருவே சரணம், குருவே சர்வலோகானாம், குருவே துணை. சுவாமியே சரணமையப்பா. தாழம்பூரிலே வீற்றிருக்கும் திரிசக்தி அம்மன் ஆலயத்திலே ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற மிக முக்கியமான விழாவாகிய பிரம்மோற்சவ விழா பத்து நாள் விமர்சையாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. நேற்றைய தினம் இரண்டு தேதி விநாயகருக்கு பிரதான பூஜைகள் நடந்தன. காப்பு கட்டிட்டு இன்று காலை விழாவை ஆரம்பித்து கொடிமரத்துக்கு நூறு நூத்தம்பது லிட்டர் பாலும் ஐம்பது லிட்டர் சந்தனமும் நூறு லிட்டருக்கு மேல பன்னீரும் அபிஷேகம் செய்து கொடிமரத்துக்கு பூஜையெல்லாம் செய்து மாலை அணிவித்து அம்பாளுக்கு கொடிமரத்திலே பட்டுப்புடவை சார்த்தி இந்த விழா ஆரம்பிச்சு இன்று மாலையிலிருந்து தினமும் மாலை காலை இரண்டு வேளையும் யாகசால பூஜை நடைபெறும். அதே போன்று காலையில் மாலையில் அம்பாள் காலையில் உள்ளே அம்பல கோவிலுக்கு உள்ளேயும் மாலை கோவிலுக்கு உள்ளேயும் வெளியேயும் அம்பாள் புறப்பட்டு மக்களுக்கு அருள் புரிவார்கள். மூன்று வேளையும் அன்னதானம் சிறப்பாக நடக்க ஏற்பாடு செய்துள்ளோம். இங்கே இந்த திருவிழாவிலே கலந்து கொண்டு எல்லோரும் எல்லா சுகங்களும் பெற்று இன்புற்றிருக்க வாழ்த்துகிறோம். இந்த ஆலயத்திலே வருகின்ற பக்த கோடிகளுக்கு முக்கியமாக திருமணமாகாதவர்களுக்கு நூற்றுக்கணக்கான ஆயிரம் நூற்றுக்கணக்கான ஆயிரம் பேர் கிட்டத்தட்ட இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் நடந்த பிறகு திருமணமாகியுள்ளது. அதே போல நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தை இல்லாதவர்களுக்கு ஒரு இப்போ கடந்த ஆண்டு இருபத்தி மூணாம் ஆண்டுல ஒரு உண்மையிலேயே நம்ப முடியாத ஒரு நிகழ்வு நடந்தது. அது அம்பாளுடைய சக்திக்கு முன்னால் எதுவுமே இருக்க முடியாது. பதினஞ்சு பதினஞ்சு ஆண்டுகள் கல்யாணமாகி அண்ணனுக்கும் தம்பிக்கும் பதினாறாவது திரும்ப குழந்தைகள் இல்லை. அவர்கள் வந்து குடும்பத்தினார் வந்து இங்கே முறையிட்டதுனால அவர்களுக்கு ஒரு சின்ன பரிகாரம், அதாவது பதினாறு நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். அதன் பிறகு அம்பாளுக்கு மூன்று பேருக்கும் அவருடைய பெயரிலே அர்ச்சனை செய்ய வேண்டும். அதன் பிறகு கொடிமரத்திலிருந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேல குழந்தை இல்லாதவங்களுக்கு புடவை சாரி கட்டிட்டு வந்து இந்த முந்தானை எடுத்து மடிப்பிச்சை, அம்பாள் எனக்கு குழந்தை பாக்கியம் கொடு, அம்பாள் எனக்கு குழந்தை பாக்கியம் கொடு, அம்பாள் எனக்கு புத்திர பாக்கியம் கொடு என்று சொல்லிக்கொண்டே கொடிமரத்திலிருந்து பதினோரு சுற்று வர வேண்டும். பன்னிரெண்டாவது சுற்று அடிப்பிரதட்சணம். அம்பாளிடம் பேச வேண்டும். நீங்க தாயாரிடம் எப்படி பேசுகிறீர்களோ அதே மாதிரி அம்பாளிடம், என்னிடம் எப்படி பேசுகிறீர்களோ அதே மாதிரி அம்பாளிடம் பேச வேண்டும். உங்களுடைய குறைகளை எல்லாம் அம்பாளிடம் பேசுங்கள், வாய் திறந்து பேசுங்கள். எல்லா இடத்திலும் சாமி இருக்கு, ஆனா எல்லாரும் அதை பயன்படுத்துறோம். எல்லாருடைய உள்ளத்திலும் இறைவன் இருக்கிறார், இறைவன் இல்லை என்று சொல்ல முடியாது. அன்பே சிவம். அதனால எல்லாரும் அன்போடு தங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை இந்த ஆலயத்திலே வந்து பெற்றுக்கொள்ளலாம். குழந்தைகளுக்கு படிப்பு ஒன்பதாம் தேதி ஆஹ் காலையில ஞாயிற்றுக்கிழமை பிரத்யேகமா இந்த பல ஆண்டுகளாக கல்வி யாகம்ன்ற ஒரு யாகத்தை நடத்துகிறோம். குழந்தைகளை உட்கார வச்சு டென்த்து லெவன்த்து டுவெல்த்து குழந்தைகளுக்கு நல்ல சிறப்பாக அந்த போதையை நடத்தி அவங்களுக்கு நல்ல மார்க், அதான் அம்பாள் சரஸ்வதியினுடைய ஞான சரஸ்வதியுடைய பூரண அனுகிரகம் அந்த குழந்தைகளுக்கு உண்டு. குழந்தைகள்னாலே அம்பாளுக்கு ரொம்ப பிரியம். அப்படி ஞானத்தை அள்ளி கொடுப்பவள். அது ஒன்பதாம் தேதி. பதினோராம் தேதி தேர் திருவிழா நடைபெற உள்ளது. அந்த விழாவிலேயும் கலந்து கொண்டு எல்லோரும் அம்பாளுடைய அருளை பெற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு இத்தோடு முடிக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும்.